Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் சினிபூத்துல உங்களுக்காக சினிமா பத்தின பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். தளபதி விஜயோடைய நடிப்புல இப்போ கோட் படம் உருவாகிட்டு இருக்கு. அடுத்தபடியா ஹெச் வினோத் தான் இயக்குனரான்ற கன்ஃபியூஷன் போய்கிட்டு இருக்கிற இந்த நிலையில அவருடைய ரோல்ஸ் ராய்ஸ் கார் இருக்கு இல்லையா, அவருடைய ஃபேவரட் கார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர்கிட்ட வந்து பிஎம்டபிள்யூ இன்னும் நிறைய நிறைய கார்ஸ் இருந்தாலும் இந்த கார் அவருடைய ஃபேவரட் கார். ஆனால் இந்த காரை விற்கிறாரு அப்படின்ற மாதிரியான செய்தி வந்துச்சு. எதுக்காக ஏன்லாம் தெரியாது. ஆனால் அவருடைய காரை சேல் பண்றாங்களாம். இப்படி ஒரு செய்தி வேற பரவிக்கிட்டு இருக்குது. அதோட போட்டோலாம் வேற எடுத்து போட அதுல வேற two point six thousand mention பண்ண என்ன ரீசனா இருக்கும் புரியலையேப்பா அப்படின்ற மாதிரி செம கன்ஃபியூஷன்ல இருக்காங்க. அவருடைய ஃபேவரட் கார் அது. அவர் வாங்கும் போதும் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது திடீர்னு கார் ஏன் சேலுக்கு போச்சு அப்படின்ற மாதிரி அந்த விஷயம் புரியாம எல்லாருமே குழப்பத்துல இருக்காங்க. ஆல்ரெடி மலையாள திரையுலகில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஆள் தான் டொவினோ தாமஸ். இவர் மாரி டூல நடிச்சதுக்கு அப்புறமா தமிழ் ரொம்ப பரிச்சயம் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஆனா சேரன் அவர்கள் அந்த மாதிரி கிடையாது. நமக்கு எப்பவுமே சேரனை ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அவருடைய மண் வாசனை நிறைந்த படங்கள்லாம் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இந்த உறவை பத்தி சொல்லுவாங்க. அண்ட் நம்மளுடைய அப்பப்ப அந்த கலாச்சாரமும் அங்கங்க வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்படிலாம் இருக்கும்போது காதல்லாம் இவரோட படத்தை பார்த்து தெரிஞ்சுக்காங்கப்பான்னு உண்மை காதல் பத்திலாம் படம் எடுத்தாரு. இவரு இப்போ மலையாளத்துல டெபியூவா இருக்க போறாரு அப்படின்ற விஷயம் தெரிஞ்ச உடனே, அதாவது narivetta அப்படின்ற படத்துல அவர் நடிக்க போறான்னு தெரிஞ்ச உடனே ரொம்பவே சந்தோஷப்பட்டோம். இந்த ஒரு விஷயத்தை பத்தி இப்ப ரீசெண்டா அவர் ஷேர் பண்ணிருக்காரு. ஓகே, இந்த படத்தை அனுராஜ் இயக்குறாங்க. அதே மாதிரி டொவினோ தாமஸ் நடிக்கிறாரு. இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல சேரன் நடிக்கிறாரு. அண்ட் அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, மலையாள இண்டஸ்ட்ரிக்குள்ள நான் போவேன்றதை நினைச்சு பார்க்கல, பட் என் மேலையும் என்னோட கேரக்டர் மேலையும் எனக்கு நம்பிக்கை இருக்கு. இதே நம்பிக்கை தான் அனுராஜ் அவர்களும் அவருடைய கதாபாத்திரத்துல வச்சிருக்காங்க. அதனாலயும் என்னமோ தெரியல, கண்டிப்பா இந்த படத்துல நான் நடிச்சிருக்கேன், இந்த படம் மலையாள ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிக்கும், இதுக்கப்புறமா நிறைய படங்களையும் நடிப்பேன் அப்படின்ற விஷயத்த ரீசெண்டா இப்ப அவர் ஷேர் பண்ணிருக்கிறது நம்ம தமிழ் ரசிகர்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ரொம்ப பெரிய கேப்பு. அண்ட் அதுக்கப்புறமா விஜய் சேதுபதி வச்செல்லாம் இவர் படம் பண்ணுவார் அப்படின்லாம் எதிர்பார்த்த இந்த நிலையில டப்பு டப்பு டப்புன்னு எல்லாமே பிரேக் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி மனசுடைஞ்சு உட்கார்ந்தாரு. பட் அவருக்கு இன்னும் பலம் கொடுக்குற வகையில இந்த படம் அமைஞ்சிருக்குன்ற மாதிரி தான் பேசிக்கிறாங்க. trisha வா நயன்தாராவா அப்படின்ற போட்டி தொடர்ச்சியா நடந்துகிட்டே தான் இருக்கு. பொன்னியின் செல்வனுக்கு அப்புறமா ஒரு மறுபடியும் கிக் ஸ்டார்ட் கொடுத்த trisha இப்ப அடுத்தடுத்த படங்களும் வெப் சீரிஸ் அப்படின்னு சொல்லி ரொம்ப பிஸியா இருக்காங்க. அந்த வரிசையில இவங்களுடைய நடிப்புல பிருந்தா உருவாயிருச்சு. அதுவும் ஓடிடில ஸ்ட்ரீம் ஆயிருச்சு. ரசிகர்கள் எல்லாருமே அந்த பிருந்தாக்கு வரவேற்பு கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அந்த கதாபாத்திரத்துல ரொம்பவே பிரேவான போலீஸ் ஆபீசரா நடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஆனாலும் இங்க ஒரு பெரிய டவுட். ஏன்னா இப்ப தியேட்டர்ல மாஸ் ஹீரோஸோடலாம் நடிச்சுக்கிட்டே இருக்கீங்க, சடனா டப்புன்னு போய் ஓடிடில பண்றீங்களே, என்னப்பா ஆச்சு உங்களுக்கு? இப்ப நீங்க ஃபீமேல் லீடாவே பண்ற மாதிரி இருக்கீங்களா, இல்ல ஃபுல் ஃபிளஜ்டா நம்ம கதைக்கேற்ற கதாநாயகியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. ஒன்னு ஒன்னா ஆன்சர் பண்ணியிருக்காங்க. இதுல குறிப்பா பேச போனா அவங்க பேசிக்கா ஒரு நடிகை தானே, அதனால அவங்களுக்கு இந்த ஓடிடி இல்ல அந்த படம் அப்படின்ற வேறுபாடே கிடையாது. அந்த வரிசையில இப்ப இந்த பிருந்தா அப்படின்ற ஒரு விஷயத்த கொடுத்திருக்காங்க. எல்லாருமே பாராட்டும் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. இப்படிதான் மூக்குத்தி அம்மன் அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அதுல நயன்தாரா நடிச்சாங்க. பட் பார்ட் டூ எடுக்கும்போது அதுல trisha தான் நடிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எப்படி அவங்க தான் விடாமுயற்சி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொன்னா அதுதான் கிடையாது. இங்க யாருமே இல்லைங்க, ஒன் அண்ட் ஒன்லி நயன்தாரா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணாங்க. அதுல கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பட் டேரக்டர் யாரை மட்டும் சொல்ல அது ஒரு கன்ஃபியூஷன் தான். ஏன்னா அந்த பக்கம் ஆர்ஜே பாலாஜி வேற படம் பண்றாங்கன்ற மாதிரி கோவத்துல இருக்காங்கலாம் சொன்னாங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா நயன்தாரா விடுங்க, அடுத்ததான் anushka களமிறங்குறாங்க அப்படின்ற மாதிரி இப்ப anushka அம்மனா நடிக்க போறாங்க ஒரு படத்துல. ஏஎல் விஜயோடைய இயக்கத்துல ஆல்ரெடி anushka செட்டி நடிக்கிறதா இருந்துச்சு. பட் ஏதோ ஒரு சில ரீசன்னால அப்படியே தள்ளி தள்ளி போயிடுச்சு, அதை பண்ணவே முடியல. ஆனால் அதுக்கு முன்னாடியே தமிழ் படத்திலேயே அம்மனாக நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. இதுல யாரு அம்மன் அப்படின்னு சொன்னாலே ஞாபகம் வருவா சுந்தர்சி அவர்கள் தான். பேய் படம் அப்படின்னு சொன்னா ஒரு அம்மன் சீனை வச்சிட வேண்டியது அப்படின்ற மாதிரி அவருடைய படங்கள் எல்லாத்துலயுமே ரொம்ப பாசிட்டிவான எண்டிங் இருக்கும். அப்படி இருக்கும்போது அம்மன் கிட்ட போகணும்னு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா anushka கிட்ட அணுகியிருந்தாங்க. ஆனா அந்த டைம்ல நோ அப்படின்ற மாதிரி மறுத்து போட்டாங்களாம். இப்போ அவங்க நடிக்க வந்திருக்காங்களே அப்படின்ற போது என்னப்பா ஆல்ரெடி சுந்தர்சி அவங்க கேட்டாங்க, நல்ல படம் ஹிட் கொடுத்துருக்கலாம்ல, என்ன இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் யோசிக்கிறாங்க. பட் கண்டிப்பா இந்த படமும் anushkaக்கு ஒரு பிரேக் த்ரூவா இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்த படங்கள்லாம் எந்த படமுமே பெரிய அளவுல வெற்றி பெறல. ஸோ அம்மா நடிச்சாது வெற்றி பெறாங்களா அப்படின்றத பார்ப்போன்ற மாதிரி ரசிகர்களும் வெயிட் பண்றாங்க. மாளவிகா மோகனன் மாஸ்டர் படத்துக்கு அப்புறமா எங்கேயோ பறப்பாங்க அப்படின்னு நினைச்சா பறக்கறதுக்காக இப்பவும் வெயிட் பண்ணிட்டே தான் இருக்காங்க. சரி, நிறைய படங்கள் நடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க, அந்த வகையில ரொம்ப சந்தோஷம் தான் வச்சுக்கோங்க. ஆனா இப்போ இவங்க ஒரு சில விஷயங்கள்லாம் அப்டேட்டா கொடுத்துருக்காங்க. எப்பவும் போல சிட்சாட் நடக்கும் இல்லையா, நம்மளுடைய ரசிகர்களோட பேசுவாங்களே, அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த கல்யாணம் எப்போ பண்ணிப்பீங்க அப்படின்னு கேட்டா, ஏங்க என்ன திருமண கோலத்தை பார்க்கணுன்றதுலாம் உங்களுக்கு என்னங்க ஆசை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, முதல்ல நான் அதுக்கு பெண்ணா மாறணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு விஷயம் காமெடியா சொல்லியிருக்காங்க. பட் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா இப்போதைக்கு அவங்களுக்கு மேரேஜ் மேல ஆசையே இல்லைன்னு தெரியுது. ஆனா இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா கேங்ஸ்டர் கதைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய இயக்குநர்கள் வந்து அப்ரோச் பண்ணும்போது நீங்க கொஞ்சம் காமெடி ரோல்லாம் பண்ணுங்க, கொஞ்சம் கதாநாயகியா இருக்கணுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. பட் ஃபுல் ஃபிளெஜ்ஜா ஒரு கேங்ஸ்டர் படமா எனக்கு கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்களாம். ஸோ இந்த வரிசையில நிறைய இயக்குநர்கள்லாம் இதை கேட்டுக்கிட்டு பேசாம உங்களை அப்ரோச் பண்ணிவிடுவோம் அப்படின்ற மாதிரி அப்ரோச் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கல்ல இந்நேரம் அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.